கூடுதல் தலைமைச் செயலாளர் திரு தீரஜ்குமார் ஐஏஎஸ் அவர்களே, காவல்துறையினுடைய தலைமை இயக்குனர் திரு சங்கர் ஜிவால் அவர்களே, காவல்துறை இயக்குநர்களே, காவல்துறையினுடைய உயர் அதிகாரிகளே, காவல்துறையினுடைய தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய படை வீரர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். காவல்துறையினர் என்றால் யார் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதை சொல்லி உங்களை வரவேற்க விரும்புகிறேன். தங்களால் உருவாக்கப்படாத பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியவர்கள், முரண்பாடு ஏற்படுகிற இடங்கள்ல முதல் ஆளாக நிற்க வேண்டியவர்கள், எல்லா விதத்திலும் சகிப்புத்தன்மையோடு நடக்க வேண்டியவர்கள், உள்ள கொந்தளிப்படையாமல் பற்றற்ற அமைதியுடன் நடந்து கொள்ள வேண்டியவர்கள், பெற்ற சிறந்த பயிற்சிக்கேற்ப கடமை உணர்ச்சி மிக்கவர்களாக இருக்க வேண்டியவர்கள். இப்படி இன்ப துன்பங்களை துறந்து ஊன் உறக்கம் மறந்து கடமை கண்ணியம் கட்டுப்பாடோடு பணியாற்ற வந்திருக்கக்கூடிய காவலர்கள் அனைவரையும் வருக வருக என நான் வரவேற்கிறேன். நூற்றி அறுபத்தைந்து ஆண்டுகள் பழமையும் பெருமை மிக்க தமிழ்நாடு காவல்துறையில நீங்கள் எல்லாம் அடியெடுத்து வைக்கிறீங்க. அதற்காக முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள். நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் காவலர்கள் போற்றக்கூடிய அரசாக, காவல்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு பல நலத்திட்டங்களை நிறைவேற்றி தரக்கூடிய அரசாக, நேர்மையா திறமையா செயல்பட்டு மக்களை காப்பாற்றுற காவல்துறையினருக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய அரசாக அமைந்திருக்கிறது. அதனாலதான் இந்தியாவிலேயே, ஏன் உலகளவிலேயே ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையான காவல்துறைன்னு தமிழ்நாடு காவல்துறை விளங்கி கொண்டிருக்கிறது. அதை யாரும் மறுக்க முடியாது.
அதோட அடையாளமாக தான் சமீபத்தில் குடியரசுத் தலைவர் கொடி அங்கீகாரம், காவல் பதக்கம், எழுபத்தி ஐந்தாவது ஆண்டு விடுதலை நாள் விழா பதக்கம், தமிழ்நாடு காவல்துறையில மகளிர் இணைஞ்சு பணியாற்றுவது பொன்விழா கொண்டாடக்கூடிய வகையில் பதக்கம் வழங்கி தமிழ்நாடு காவல்துறையில செயல்படுகிற அனைவரையும் பாராட்டி இருக்கிறோம், ஊக்கப்படுத்தி இருக்கிறோம். இன்னும் சொல்லணும்னா காவல்துறையை மேம்படுத்துவதற்காக காவலர்களுக்கான வசதிகளை ஏற்பாடு செஞ்சு தரவும் முதன் முதலாக காவல் ஆணையம் அமைத்ததோடு அதிகமான எண்ணிக்கையில காவல் ஆணையங்கள் அமைச்சு பல்வேறு முன்னோடி திட்டங்களை நிறைவேற்றினது திராவிட முன்னேற்ற கழக அரசு தான். கடந்த மூன்று ஆண்டுகள்ல காவலர்கள் முதல் டிஎஸ்பி வர பதினேழாயிரத்தி நானூத்தி முப்பத்தஞ்சு நபர்களை காவல்துறையிலையும் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு பேரை தீயணைப்பு துறையிலும் முன்னூற்றி அறுபத்தி ஆறு பேரை சிறைத்துறையிலும் புதுசா நியமிச்சிருக்கிறோம். அவங்களும் பாராட்டக்கூடிய வகையில சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்காங்க. மக்களை காக்க வரும் காவல்துறையினரை காக்கும் நம்மோட திராவிட மாடல் அரசோட திட்டங்கள் சிலவற்றை உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன். இரண்டாம் நிலை காவலர்கள் முதல் தலைமை காவலர் வரையிலான ஆளுநர்களுக்கு வாரத்துல ஒரு நாள் விடுமுறை, காவல் உதவி ஆய்வாளர்களுக்கு பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை விடுமுறை, இடர்படி ஆயிரம் ரூபாயாக உயர்வு, சென்னையை தலைமையிடமாக கொண்டு பணியாற்றக்கூடிய மாநில நுண்ணறிவு பிரிவு, குற்றப்பிரிவு, குற்றப்புலனாய்வுத்துறை, பொருளாதார குற்றப்பிரிவு, கடலோர காவல்படை, ரயில்வே காவல்படை, காவல் பயிற்சி பள்ளி, தாம்பரம் மற்றும் ஆவடி மாநகரங்களில் பணிபுரியக்கூடிய காவலர்கள் முதல் ஆய்வாளர்கள் வர மாதந்தோறும் உணவுப்படி, காவலர்களுடைய வாழ்க்கை துணைவியருக்கும் மருத்துவ பரிசோதனை, இரவு ரோந்து பணிக்கு செல்லக்கூடிய அதிகாரிகளுக்கு சிறப்பு படி, காப்பீட்டுத் தொகை ரெண்டு மடங்காக உயர்வு, மன அழுத்தம் போக மகிழ்ச்சி திட்டம், பெண் காவலர்கள் வேலை மற்றும் வாழ்க்கை ஆகியவற்றில் சமநிலை பேண பயிற்சி பயிற்சி அளிக்கக்கூடிய ஆனந்தம் என்கிற திட்டம், காவலர் ஆளுநர்கள் மேல நிலுவையில் இருந்த இரண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது சிறு தண்டனைகள் ரத்து. இதெல்லாம் காவல்துறையினர் எதிர்கொள்கின்ற பிரச்சனையில் என்னுடைய கவனத்துக்கு வந்தவுடனே அவங்களுடைய நலனுக்காக நம்ம அரசு செஞ்சது. இப்படி திராவிட மாடல் அரசின் காலம்தான் தமிழ்நாடு காவல்துறையினுடைய பொற்காலமாக அமைந்திருக்கிறது என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் நீங்க இந்த படையில இணைந்திருக்கீங்க.
காவல்துறையை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் கிட்ட நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு துறை. அப்படிப்பட்ட துறையில பணியாற்றணும்னு நீங்க வந்திருக்கிறீங்க. இந்த இடம் உங்களுக்கு ஈஸியா கிடைச்சிடல. போலீஸ் ஆகணும்னு அந்த குறிக்கோளோட அதுக்காக படிச்சு கடுமையான பயிற்சிகளை மேற்கொண்டு தேர்வுகளை எழுதி அதில் வெற்றி பெற்று பல லட்சம் பேர்கள் இருந்து நீங்க மூன்றாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேர் இன்னைக்கு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறீங்க. இதுக்காக நீங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட உங்களுக்கும் உங்களுடைய இந்த வெற்றிக்கு துணை நின்ற உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை மனமாற தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உங்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, கஷ்டப்பட்டு வந்திருக்கக்கூடிய நீங்க மக்களுடைய கஷ்டங்களை தீர்க்க பாடுபடணும். புதுசா தமிழ்நாடு காவல்துறையில இணைந்திருக்கக்கூடிய உங்களுக்கு ஏராளமான கடமைகள் காத்திருக்கு. லா அண்ட் ஆர்டர் பாதுகாக்கிறதோட குற்றங்கள் நடைபெறாம குற்றங்கள் நடைபெறாமல் தடுக்கிறது தான் நம்முடைய இலக்காக இருக்குன்னு தொடர்ந்து நான் சொல்லிக்கிட்டு வரேன். நமக்கு முன்னாடி இருக்கிற முக்கியமான சவால்கள் என்ன என்றால், சைபர் குற்றங்கள், போதைப்பொருள் ஒழிப்பு, பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்கள். இந்த சவால்களை எதிர்கொள்ள உங்களை நீங்க தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த சமூக குற்றம் குற்றங்களை களையிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு சமூக நோய்கள் உங்களை தாக்காம தற்காத்துக் கொள்வதும் முக்கியம். உங்களுக்கு சமூக நீதி பார்வையும் மதச்சார்பின்மையும் நிச்சயம் முக்கியம். சாதி பாகுபாடு பார்க்கக்கூடாது. அனைவருக்கும் பொதுவான நிலையிலே நீங்கள் இருந்து பணியாற்ற வேண்டும். உங்களுக்கு சட்டம்தான் முக்கியம். பிரச்சனைன்னு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க வர்ற பொதுமக்கள் கிட்ட கனிவா பேசுங்க. உங்களுடைய பேச்சும் நீங்க நடந்துக்கிறதும் தான் நம்முடைய பிரச்சனை தீர்வு என்ற நம்பிக்கையை அவங்களுக்கு உருவாக்கும். உங்களுக்கு தெரியும், ஒரு மாநிலம் பாதுகாப்பானதாக இருந்தால் தான் தொழிற்சாலைகள் வரும். தொழில்கள் வந்தால்தான் வேலை வாய்ப்புகள் உருவாகும். வேலை வாய்ப்பு கிடைச்சாதான் தங்களுடைய தேவைகளை நிறைவேறி மக்கள் நிம்மதியாக வாழ்வாங்க. மக்களுடைய அந்த நிம்மதியை உறுதிப்படுத்த வேண்டிய மிகப்பெரிய பெரும்பொறுப்பு உங்ககிட்ட தான் இருக்கு. அதைத்தான் நம்முடைய திராவிட மாடல் அரசும் இங்கு வந்திருக்கக்கூடிய சங்கர் ஜிவால் தலைமையிலான காவல் படையும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கு நீங்களும் துணை நிற்கணும்னு கேட்டுக்கிறேன். இங்க காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் வந்திருக்கிறீங்க. உங்களிடம் நான் எதிர்பார்ப்பது, உங்களுடைய ரேங்க், சீனியாரிட்டி இதெல்லாம் பார்க்காம கடைநிலை காவலர்கள் வர ஃப்ரெண்ட்லியா இருங்க.
ஒரு ஃபேமிலியா அன்போடும் அரவணைப்போடும் இருங்க. இவங்களுக்கு உங்க மேல பயம் இருக்கக்கூடாது, மரியாதை தான் இருக்கணும். நிறைவா புதுசா பணியில சேரக்கூடிய உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புவது, குற்றங்களை குறைச்சிக்கணும்னு சொல்றது சாதனை இல்லை, குற்றங்களே இல்லைன்னு சொல்றதுதான் சாதனை. குற்றவாளிகளை கண்டுபிடிச்சிட்டோம்னு சொல்லிக்கிறது சாதனை இல்லை, குற்றங்கள் நடைபெறாம தடுத்துட்டோம்னு சொல்றதுதான் நம்முடைய சாதனையாக இருக்கணும். காக்கி சட்டையை போடுகிற இன்னைக்கு அதுக்கான உறுதியை நீங்க எடுத்துக்கோங்க. நீங்க பணியாற்றக்கூடிய பகுதிகளில் குற்றங்கள் அனைத்தும் முழுமையாக தடுக்கப்பட்டுச்சு என்பதுதான் உங்க ட்ராக் ரெக்கார்டாக இருக்கணும். பொதுவா ஒரு குற்றச்சாட்டை சொல்லுவாங்க, டியூட்டிக்கு வர புதுசுல தான் ஆக்டிவா இருப்பாங்க, ஆனா காலப்போக்கில் சோர்ந்து விடுவான்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பணியில சேர்றப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிடுக்கும் போலீஸுங்கிற கம்பீரமும் ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் இருக்கணும். உங்க பேரை சொன்னாலே தமிழ்நாடு பெருமைப்படணும். பர்சனலா உங்களுக்கு நான் ஒரு அட்வைஸ் தர விரும்புகிறேன். டியூட்டியை கவனிக்கிற அதே நேரத்துல உங்க உடல்நிலையும் உள்ள நிலையும் தயவு செஞ்சு பார்த்துக்குங்க. குடும்பத்துக்காக நேரம் செலவிடுங்க. நவீன காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி தொழில்நுட்ப ரீதியாக உங்களை வளர்த்துக்குங்க. உங்ககிட்ட நான் எதிர்பார்க்கிறது, இன்னைக்கு பணி நியமன ஆணைகளை வாங்குகிற நீங்க எதிர்காலத்துல எங்கிட்ட அவார்டு வாங்கணும். அப்பதான் இன்னைக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கு அது சிறப்பாக இருக்கும். ஆஹ் அதை மட்டும் நான் இந்த நேரத்துல நினைவு கூர்ந்து சொன்னீங்களா, அதுதான் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி அமைந்திட முடியும். அந்த நாள் வரும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.